kovai துடியலூர் பேருந்து நிறுத்தம் அருகே kovai புறநகர் வடக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் மே தின விழா கொண்டாடப்பட்டது. இதற்கு அண்ணா தொழிற்சங்க துடியலூர் பகுதி செயலாளர் we. R. Murugesan தலைமை வகித்தார். இரண்டாவது வட்ட கழக செயலாளர் ஜெயக்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். முதலாவது வட்ட கழக செயலாளர் சாந்திபூஷன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக kovai புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளரும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான PRG Arunkumar, kovai புறநகர் வடக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் முன்னாள் MLA OK Chinnaraj ஆகியோர் கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடி ஏற்றினர். அப்போது மே தினம் வாழ்க, தொழிலாளர் தினம் வாழ்க என கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் தொழிற்சங்க தலைவர் கண்ணதாசன், அம்மா பேரவை செயலாளர் கவிச்சந்திரமோகன், பகுதி துணை செயலாளர் சரவண பாண்டியன், துடியலூர் தொழிற்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், 14வது வட்ட கழக செயலாளர் பந்தல்வீடு பிரகாஷ், 2A வட்ட கழக செயலாளர் காளிச்சாமி, 15A வட்ட கழக செயலாளர் சுரேஷ்பாபு, முன்னாள் நகர செயலாளர் மோகன்ராஜ், முதலாவது வட்ட பொருளாளர் ராஜகோபால், முதலாவது வட்ட கழக வர்த்தக அணி செயலாளர் முத்து, முன்னாள் கிளை செயலாளர் சரவணன், முதலாவது வட்ட கழக துணை செயலாளர் சுசிலா, முன்னாள் துணை செயலாளர் ராஜாத்தி, 14வது வார்டு நடராஜன், கழக உறுப்பினர் விஜயா உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதனையடுத்து தேசிய பட்டியல் இன மக்கள் இயக்கம் சார்பாக மே தின விழா துடியலூரில் கொண்டாடப்பட்டது. இதில் அம்பேத்கர் படத்திற்கு கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar மலர்கள் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், மாற்றுத்திறனாளி மக்களுக்கு அரிசி பைகள், பெண்களுக்கு சேலைகள், ஆண்களுக்கு சர்ட்டுகள் வழங்கினார். இந்த விழாவில் அதிமுக கட்சி நிர்வாகிகள், தேசிய பட்டியல் இன மக்கள் இயக்கத்தினர், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.